சாம்பார் பொடி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். நான் ஒரு வாரத்துக்கு தேவையான சாம்பார் பொடி அரைக்க போகிறேன். நூறு கிராம் மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு கடாயில் போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்துக்கலாம். ஐம்பது கிராம் மல்லி விரை வறுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் வறுத்துக்குங்க. ஜீரகம் மிளகு ஒரு ஸ்பூன் வறுத்துக்குங்க. துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அதையும் வறுத்துக்குங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், இதையும் நம்ம வறுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு நம்ம கம்மியாக தான் போடணும். நிறைய போட்டோம்னா வளவளப்பாக இருக்கும் குழம்பு. பச்சரிசி ஒரு ஸ்பூன், அதையும் வறுத்துக்கலாம். பச்சை மஞ்சள் ஒரு சின்ன துண்டு போட்டுக்கிறேன். என்கிட்ட இருந்ததை நான் போட்டுட்டேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ம மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக செக்கில் ஆட்டினா விளக்கெண்ணெய் ஒரு ட்ராப் விட்டு இப்போ எல்லா பொருளும் வறுத்துட்டோம். இப்போ ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான சாம்பார் பொடி நம்ம வீட்டிலே அரைச்சிட்டோம். இது போல் அரைச்சிங்கன்னா சுவையும் மணமும் மாறாமல் அப்படியே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். சாம்பார் தூள் அரைச்சிட்டோம். நான் எப்போவுமே இது போல் தான் அரைச்சிக்குவேன். வாரத்துக்கு ஒரு முறை அரைச்சிக்குவேன். இது போல் நீங்களும் அரைச்சி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.